Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 1.25 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது நெகமம் போகிற மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. 40 அடி ரோடுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாவில் இந்த 1.25 ஏக்கர் எம்டி லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு தானே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியா வந்து உங்களுக்கு செஞ்சேரிமலை ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரணும்னா சூலூர் வந்து செஞ்சேரிமலை வந்துடலாம். பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து ரைட் எடுத்தாலும் செஞ்சேரிமலை வந்துடலாங்க. திருப்பூர்லேருந்து வரணும்னா பல்லடம் உடுமலை ரோடு செஞ்சேரிபுத்தூர் வழியாக வந்துடலாங்க. ரோடு பேஸில் வடக்கு பார்த்துருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. உங்களுக்கு செஞ்சேரிமலை ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசன வசதி இந்த பூமிக்கு இருக்குதுங்க. பக்கத்துலேயே தென்னந்தோப்பு பாருங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லா பர்பஸுமே சூட் ஆகுங்க. செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோடு அந்த வீடுகளாக இருக்குது பாருங்க. இதுதான் செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோடு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்துடுதுங்க. அந்த ரோடு பேஸில் ஏக்கர் 1.5 கோடி வருங்க. இது அந்த ரோட்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் உள்ளே வருதுங்க. இதுவுமே உங்களுக்கு நெகம் போகிற மெயின் ரோடு தானுங்க. பெரியவெட்டிலேருந்து நெகம் போகிற மெயின் ரோடுங்க. பஸ் ரூட் மேலே தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபா மொத்தமாக சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.